திறந்த புத்தகமாய் இருக்காதீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் எல்லாரிடத்திலும் சொல்ல தேவையில்லை. நாம் இலகிய மனமுடையவர்கள். நம்முடைய துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் என்று நாம் தனி உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த நேரத்தில் பிரச்சனைகளை, துன்பங்களை யாரிடமாவது பகிர நமக்கும் ஆசை உண்டு. இந்த நிலையில் நம்மிடம் அக்கறையோடு யாராவது பேசிவிட்டால் அத்துணை குறைகளையும் நம் எண்ணங்களையும் கொட்டி தீர்த்து விடுவோம். இது நமக்கு சிறிதேனும் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் அது நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய சிக்கல்களை உருவாக்கிவிடும். எல்லாவற்றையும் எல்லாரிடத்திலும் சொல்ல தேவையில்லை. கேட்பவர் நமக்கு மட்டுமல்ல, எல்லாரிடத்திலும் நம்பிக்கையுடையவராக இருக்க வாய்ப்பு உண்டு. நீங்களும் வேண்டும், அவர்களும் வேண்டும் என்று உங்கள் கருத்தை சக நண்பரிடம் கூற தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு அதிகம். எனவே திறந்த புத்தகமாய் இருக்காதீர்கள். எதை எப்போது யாரிடம் சொல்ல வேண்டும் என்பதை குறித்து கவனமாயிருங்கள். தெளிவோடு இருங்கள், பொக்கிஷமாயிருங்கள், பொறுமையோடு இருங்கள். நமக்கான வாழ்வு திறக்கப்படும். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.